Hello friends, good morning. இந்த பாடத்தில் இருக்கிற ஐம்பது முக்கியமான கேள்விகளை பார்க்க போகிறோம். ப்ளஸ் புக் பேங்க் கொஸ்டினையும் பார்க்க போகிறோம். எல்லாமே அதிமுக்கியமான கேள்விகள், கண்டிப்பாக எக்ஸாமில் வரக்கூடிய கேள்விகள். நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இலக்கு முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் என்றவர் சுந்தர் பிச்சை. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை குறிப்பிடுவது ஜிடிபி. மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு இந்த வார்த்தையை உருவாக்கியவர் பூட்டானுடைய நான்காவது மன்னர் ஜிகமே சிங்கியே வாங்சுங், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்கினார். இந்திய பொருளாதாரம் உலகின் வலிமையான மற்றும் பெரிய பொருளாதார வரிசையில் எத்தனாவது இடம்னா ஐந்தாவது இடம். புக்கில் ஏழுன்னு போட்டிருக்கோம். இப்போ அப்டேட்டில் ஐந்தாவது பிளேஸ்க்கு நம்ம வந்துட்டோம். இந்தியாவில் எத்தனை சதவீத மக்கள் வாழ்க்கை ஆதாரமாக வேளாண்மை மற்றும் வேளாண்மை சார்ந்த தொழிலில் ஈடுபடுகின்றனர் அப்படின்னா அறுபது சதவீதம் பேர் ஈடுபடுகின்றனர். இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எத்தனை சதவீதம் வேளாண் தொழில் மூலமாக கிடைக்குது, அதாவது ஜிடிபியில் எத்தனை சதவீதம் வேளாண்மை மூலம் கிடைக்குதுன்னா பதினேழு சதவீதம் கிடைக்குது. இந்தியா வாங்கும் சக்தியில், அதாவது பிபிபி இதில் எத்தனையாவது இடத்தில் உள்ளதுன்னா மூன்றாவது இடத்தில் உள்ளது. மக்கள் தொகை அதிகரிப்பு ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கு எவ்வளவு அதிகரிக்குதுன்னா ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதம். நூறு ஆண்டுகளில் எத்தனை மடங்கு மக்கள் தொகை அதிகரித்துள்ளதுன்னா நான்கு மடங்கு அதிகரித்துள்ளது. உலகின் புவி பரப்பில் இந்தியாவின் பரப்பளவு ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். உலக வருவாயில் இந்தியாவின் சதவீதம் ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ். உலக மக்கள் தொகையில் இந்தியாவில் உள்ளவர்கள் எத்தனை பேர்னா பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் பேர். உலக மக்கள் தொகையில் இந்தியர் எத்தனை பேர்னா ஆறில் ஒருத்தர் இந்தியர். பெரும்பிளவு ஆண்டு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அப்போ மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் மைனஸில் போச்சு, மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம். சிறுபிளவு ஆண்டு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, வளர்ச்சி விகிதம் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம். மக்கள் தொகை வெடிப்பாண்டு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, வளர்ச்சி விகிதம் ஒன்று புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதம். ஒரு பில்லியன் ஆண்டு என்பது ரெண்டாயிரத்தி ஒன்று, மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு என்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று. இரண்டாயிரத்தி பதினொன்றில் மிக குறைந்த பிறப்பு வீதம் கொண்ட மாநிலம் கேரளா, பதினாலு புள்ளி ஏழு சதவிகிதம். மிக அதிகமான பிறப்பு வீதம் கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம், இருபத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம். மிக குறைந்த இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் மேற்கு வங்காளம், ஆறு புள்ளி மூன்று சதவிகிதம். மிக அதிகமான இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் ஒடிசா, ஒன்பது புள்ளி இரண்டு சதவிகிதம். பத்தாண்டுகளில் குறைந்த பிறப்பு விகிதம் பெற்ற மாநிலம் கேரளா. பத்தாண்டுகளில் மிக அதிகமான மக்கள் பெருக்கம் பெற்ற மாநிலம் பீகார். பீமாறு மாநிலங்கள் எத்தனைனா நாலு மாநிலங்கள்: பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம். மக்கள் தொகை அடர்த்தியை கண்டுபிடிக்கும் வாய்ப்பாடு என்ன அப்படின்னா மொத்த மக்கள் தொகை வகுத்தல் அந்த பகுதியின் நிலப்பரப்பு. மேலே மக்கள் தொகை வரணும், கீழே வந்து நிலப்பரப்பு வரணும். இரண்டாயிரத்தி பதினொன்னில் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் பீகார், ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் இருக்காங்க. இரண்டாவது அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் மேற்கு வங்காளம், எட்நூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் அருணாச்சல பிரதேசம், பதினேழு பேர் இருக்காங்க. இந்தியாவுடைய மக்கள் அடர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நூற்றி பதினேழு பேர் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர். தமிழ்நாட்டுடைய மக்கள் அடர்த்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர். பாலின விகிதம் இந்தியாவுடைய பாலின விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஒன்றில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று, இரண்டாயிரத்தி பதினொன்றில் தொள்ளாயிரத்தி நாற்பது. குறைந்த பாலின வீதம் கொண்ட மாநிலம் ஹரியானா, எட்நூற்றி எழுபத்தி ஏழு பேர் இருக்காங்க. அதிக பாலின வீதம் கொண்ட மாநிலம் கேரளா, ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேர் இருக்காங்க. வாழ்நாள் எதிர்பார்ப்பு. இந்தியாவுடைய வாழ்நாள் எதிர்பார்ப்பு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அந்த பத்தாண்டுகளில் இருபத்தி மூன்று வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு வயது, இரண்டாயிரத்தி ஒன்றில் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து வயது, இரண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து வயது. அடுத்தது எழுத்தறிவு விகிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆண்கள் பெண்கள் எவ்வளோ படிச்சிருக்காங்கன்னா ஆண்கள் நாலில் ஒருத்தர் தான் படிச்சிருந்தாரு, பெண்களில் பன்னெண்டில் ஒருத்தவங்க தான் படிச்சிருந்தாங்க. சராசரியாக ஆறில் ஒருத்தவங்க தான் படித்தவங்களா இருந்தாங்க. இப்போ கரண்டில் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பதினெட்டு புள்ளி மூன்று சதவீதம் பேர் படிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அறுபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் படிச்சவங்களா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆண்கள் பெண்கள் எவ்வளோன்னு பார்த்தா ஆண்கள் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம், பெண்கள் அறுபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிக எழுத்தறிவு விகிதம் பெற்ற மாநிலம் கேரளா, தொண்ணூற்றி நாலு சதவீதம் பேர் படித்தவங்க. இரண்டாவது அதிக எழுத்தறிவு விகிதம் பெற்ற மாநிலம் மிசோரம், தொண்ணூற்றி ஒன்று புள்ளி மூன்று சதவீதம் பேர் படித்தவங்க. மூன்றாவது அதிக எழுத்தறிவு விகிதம் பெற்ற மாநிலம் கோவா, எண்பத்தெட்டு புள்ளி ஏழு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி குறைந்த எழுத்தறிவு விகிதம் பெற்ற மாநிலம் பீகார், அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதம். இந்தியா உலகில் எத்தனையாவது பெரிய நாடுனா ஏழாவது பெரிய நாடு. உலக நிலப்பரப்பில் இந்தியாவின் சதவிகிதம் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். இரண்டாயிரத்தி ஏழு கணக்கீட்டின்படி இந்தியாவில் காடுகளின் பரப்பளவு அறுபத்தொன்பது புள்ளி ஜீரோ ஒன்பது மில்லியன் ஹெக்டேர்கள். மொத்த நிலப்பரப்பில் காடுடைய சதவிகிதம் இருபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம். இந்தியாவில் மேக்னடைட் இரும்புத்தாது கிடைக்கும் மாநிலம் கர்நாடகா. கர்நாடகாவில் மட்டும் மேக்னடைட் கிடைக்கும். அடுத்தது நிலக்கரி உற்பத்தியில் முதலிடம் பெறும் நாடுகள். உலக அளவில் அதிகமான நிலக்கரி உற்பத்தி செய்கிறது சீனா, இரண்டாவது அமெரிக்கா, மூன்றாவது இந்தியா. இந்தியா மைக்கா உற்பத்தியில் எத்தனை இடம் வகிக்கிறதுனா முதலிடம் வகிக்கிறது. இந்தியா எத்தனை சதவீதம் மைக்காவை உற்பத்தி செய்கிறதுனா அறுபது சதவீதம் மைக்காவை உற்பத்தி செய்கிறது. மின் உபகரணங்களில் மின் தடுப்பானாக பயன்படுத்தப்படும் மைக்கா வகை என்ன? மைக்கா வகை என்னன்னு கேட்டால் பெக்மடைட். சுத்திகரிக்கப்படாத எண்ணெய் கிடைக்கும் இந்திய மாநிலம் எதுனா அசாம், குஜராத். இந்த ரெண்டு மாநிலங்களை தான் எண்ணெய் எடுக்கிறாங்க. இந்தியாவில் எத்தனை தங்கச் சுரங்கங்கள் இருக்குன்னா மூன்று தங்கச் சுரங்கங்கள் இருக்குது. ரெண்டு கர்நாடகாவில் இருக்குது, ஒன்று ஆந்திராவில் இருக்குது. கர்நாடகாவில் கோலார் மாவட்டத்தில் கோலார் அந்த இடத்துல இருக்குது, ரெய்ச்சூர் மாவட்டத்தில் ஹட்டி அப்படின்னு இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் தங்கம் எடுக்கிறாங்க. ஆந்திராவில் ராம்கிரி, அனந்தபுர் மாவட்டத்தில் ராம்கிரி என்ற இடத்துல தங்கம் எடுக்கிறாங்க. இந்தியாவின் மிகப்பெரிய வைரச் சுரங்கம் எங்கே இருக்குன்னா பன்னா, மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இந்திய சாலை போக்குவரத்தின் நீளம் முப்பது லட்சம் கிலோமீட்டர்கள். இருப்பு பாதை, இந்தியாவுடைய இருப்பு பாதை உலகின் நான்காவது பெரிய இருப்பு பாதை, ஆசியாவின் மிகப்பெரிய இருப்பு பாதை. இந்திய இருப்பு பாதை நீளம் எவ்வளோன்னா அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர்கள். விமான போக்குவரத்து, இந்தியாவில் இரண்டு விதமான விமான போக்குவரத்து இருக்கு. பன்னாட்டு சேவை, உள்நாட்டு சேவை. பன்னாட்டு சேவை வழங்குறது ஏர் இந்தியா, உள்நாட்டு சேவை வழங்குறது Indian Airlines. Air India, Indian Airlines இரண்டும் இணைக்கப்பட்டது எப்பொழுதுனா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் இணைச்சாங்க.
இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதி தொடங்கிய இடம் பெங்களூரு. தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கல்வி பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலை கொண்டதுன்னா ஆறு நிலை கொண்டது. குழந்தை கல்வி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மேல்நிலை கல்வி, இளம் நிலை பட்டம், முதுநிலை பட்டம். பல்கலைக்கழகங்களின் தரம் எவ்வாறு அளவிடப்படுகிறதுனா பல்கலைக்கழக மானிய குழு சட்டம் யூஜிசி இது மூலமாக தான் அளவிடுவாங்க. வரவு செலவு திட்டத்தில் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படும் நிதி எவ்வளவுனா மூன்று சதவீதம். இந்தியாவின் உடல்நலம் எந்த அரசின் பொறுப்பில் இருக்கிறது? இந்தியாவில் உடல்நலம் எந்த அரசின் பொறுப்பில் இருக்குன்னா மாநில அரசு. அதாவது பப்ளிக்குடைய ஹெல்த் யாருடைய கண்ட்ரோல்னா மாநில அரசின் கண்ட்ரோல். இந்தியாவில் அனைத்து மருத்துவ நடைமுறைகளும் ஒரே அமைச்சகத்தில் வருகிறது. எந்த அமைச்சகம்னா ஆயுஷ் அமைச்சகம். இந்தியாவில் உடல்நலம் பேணுவதில் சிறப்பாக இருக்கும் மாநிலம் கேரளா. திருவள்ளுவர் எந்த குறளில் வெளிநாட்டு உதவியை கேட்கும் நாடுகள் நாடுகளே அல்ல என்கிறார்? எழுநூத்தி முப்பத்தொன்பதாவது குறள். தார்மீக மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதாரம் உண்மையற்றது என்று கூறியவர் காந்தி. இந்தியா கிராமங்களில் தான் வாழ்கிறது என்றவர் காந்தி. காந்தி நிறைய கூற்ற சொல்லியிருக்காரு, அதை பார்ப்போம். இயந்திரங்கள் மிகப்பெரிய பாவம், தொழில்மயம் மனித இனத்தின் பெரும் சாபக்கேடு, உண்மையான இந்தியா வாழ்வது நகரங்களிலோ புறநகரங்களிலோ இல்லை, கிராமங்களில்தான். செயற்கையான குடும்ப கட்டுப்பாட்டு முறை வந்து எதிர்த்தாரு. சுய கட்டுப்பாடே மக்கள் தொகை கட்டுப்படுத்த சிறந்த வழின்னு சொன்னார். இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதே மேல் என்று சொன்னார். அடுத்தது மதச்சார்பின்மையை இந்தியாவுக்கு அளித்தவர் நேரு. திட்டமிடுதலை நம் நாட்டில் அறிமுகப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு. நேருவின் சமதர்மம் என்பது ஜனநாயக சமதர்மம். அடுத்தது ரூபாயின் பிரச்சனைகள் என்ற நூலின் ஆசிரியர் அம்பேத்கர். அம்பேத்கர் மாகாண நிதி பெருக்கத்தை எத்தனை நிலையாக பிரிக்கிறார்னா மூன்று நிலையாக பிரிக்கிறார். தனிநபர்கள் தங்களுக்குள் வேலைகளை பரிமாற்றிக்கொள்ளும் வழி இருக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர். அம்பேத்கர் நிறைய சொல்லியிருக்காங்க, அதை இங்கே பார்ப்போம். அனைத்து முக்கியமான தொழில்களையும் நாட்டுடைமை ஆக்க வேண்டும், நிலத்தை அரசே நிர்வகிக்க வேண்டும், கூட்டு வேளாண்மை நடத்தப்பட வேண்டும், அரசே காப்பீட்டு வணிகம் செய்ய வேண்டும், அனைத்து மக்களுக்கும் கட்டாயமாக காப்பீட்டு வசதி அளிக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் சொன்னவர் அம்பேத்கர். ஜேசி குமாரப்பா பிறந்த இடம் தஞ்சாவூர். கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கையின் முன்னோடி ஜேசி குமாரப்பா. காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கியவர் ஜேசி குமாரப்பா. ஜேசி குமாரப்பா பணியாற்றிய பத்திரிகை யங் இந்தியா. அனைத்திந்திய கிராம தொழில் கழகம் இதை தொடங்கியவர் ஜேசி குமாரப்பா. எந்த ஆண்டு தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தொடங்கினாங்க. ஜேசி குமாரப்பாவை பச்சை காந்தி என அழைத்தவர் Ramachandra Guha. V K R V Rao அவர்களை தலைசிறந்த பொருளியல் அறிஞர் என்று கூறியவர் பி ஆர் பிரமானந்தா. தேசிய வருமான கணக்கீட்டு முறையை நடைமுறைப்படுத்தியவர் ராவ். ராவ் யாருடைய மாணவர்னா ஜே எம் கீன்ஸுடைய மாணவர். இவரை கீன்ஸின் தலைசிறந்த மாணவர் என்று கருதியவர் ஹெச் டபிள்யூ சிங்கர். ராவால் தொடங்கப்பட்ட ஆராய்ச்சி நிறுவனங்கள் எத்தனை? மூன்று நிறுவனங்கள். டெல்லியில் டெல்லி பொருளாதார பள்ளி, இன்னொன்றும் டெல்லியில் இருக்கு பொருளாதார வளர்ச்சி கழகம், பெங்களூரில் சமூக பொருளாதார மாற்றத்திற்கான கழகம். இந்த மூன்று நிறுவனத்தையும் தொடங்கியவர் ராவ். அடுத்தது புக் பேங்க் கொஷினை பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கர்நாடகத்தின் முக்கிய சுரங்கப் பகுதி கோலார். நம்ம முன்னாடியே பார்த்தோம் கோலார். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவது ஜிடிபி. கீழ்கண்டவற்றில் எது முன்னேற்றம் அடைந்த நாடு? பிரான்ஸ். வலுவான பொருளாதாரத்தை கொண்ட நாடுகளின் வரிசையில் இந்தியாவின் தரம் ஐந்து. கலப்பு பொருளாதாரம் என்பது பொது மற்றும் தனியார் துறைகள் இணைந்து செயல்படுவதுதான் கலப்பு பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் பொருளாதார சமநிலையின்மை காரணமாக வலிமையின்றி இருக்கிறது.
மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றி அறிவியல் ரீதியாக ஆய்வு செய்வது மக்கள் தொகையியல். மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறது மக்கள் தொகை வெடிப்பு வருடம். எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டியதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று. ஆயிரம் மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை கச்சா இறப்பு விகிதம். ஆயிரம் மக்களுக்கு பிறப்பவர் எண்ணிக்கை கச்சா பிறப்பு விகிதம். மக்கள் தொகை அடர்த்தி என்பது மக்கள் தொகை வகுத்தல் குறிப்பிட்ட நில அளவு. தேசிய வளர்ச்சி கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு. காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் ஜே சி குமரப்பா. ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. பி ஆர் அம்பேத்கர் இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கின்றார்னா குறைந்த நிலவுடைமை மற்றும் தீர்வுகள், இந்திய ரூபாயின் சிக்கல்கள், சமதர்ம பொருளாதாரம், மேற்கண்ட அனைத்தும் தான். அடுத்தது இந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது. ஒழுக்க நெறி அடிப்படை. V K R V Rao இவரின் மாணவராக இருந்தார்னா ஜே எம் கீன்ஸ். பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் குறிப்பாக கூறுவது செல்வம், வறுமை, சமுதாயத்தின் சாபம், வேளாண்மை, இம்மூன்றும் தான். இந்த வீடியோவில் மிக முக்கியமான பாயிண்ட்டையும் புக் பேங்க் கொஸ்டினையும் பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.